குடல் தலை ரெண்டுமே. இங்கே ஒரு சேர் போட்டுமாம்மா.
சேரை வேணாம் வேணாம், சேரை போட்டு எப்படி கொண்டு
ஆ ஆ நம்ம இதை வாயில் ஊற்றி பாருங்க, உங்களுக்கு காரம் போதுமானு. இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கிறோம் வாங்க. நல்லா அப்படியே சுருண்டு வந்துடணும். வந்துருச்சுனாலே குடல் வந்து வாசம் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். குடலும் நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பிக்கங்க. நீங்கள் ஏதாவது சொல்லணுமா?
மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆஹா, அப்படியா, சரிங்க. இது இது வந்து எங்கள் அக்காவோட வீடு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்காக கெடா வெட்டி நாங்கள் என்ன பண்ணோம், இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே விருந்து போடலான்னு இருக்கோம். அந்த விருந்துக்காக இன்றைக்கி நான் தலையும் அதுக்கப்புறம் ஆட்டு தலையும் குடலும் போட்டு ஒரு கிரேவி செய்ய போகிறோம்.
குடல்
இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய். பாருங்க, குடலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நிறைய மசால் போடணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நிறைய மசால் போட்டால் ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே எல்லாமே வதக்கி தான் நம்ம போட்டிருக்கோம், பட்டை கிராம்பு எல்லாமே. அதனால் அந்த மசாலே போதும். தாளிக்கிறதுக்கு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், மூணு பீஸ் அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு கிராம்பு இதையும் சேர்த்துக்குவோம். கல்பாசி ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கலாம். சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன், கடலைப்பருப்பு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை தட்டி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பூண்டு எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம சேர்க்கலாம், ஆனால் வந்து இஞ்சி வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இதில் வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த குடல் தலைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம்.
பச்சை பச்சை மிளகா
பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. என்னமாம்மா பாருங்க, இதில் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
பச்சை மிளகா போடணுமா?
இதில் கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இது நல்லா வதக்கினதுக்கப்புறம் தலையும் குடலும் கழுவி வச்சுருக்கோம். மஞ்சள் தூள் உப்பு எல்லாமே போட்டு நல்லா உரசிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி வச்சுருக்கோம். குடலை போட்டுருங்க. குடல் தலை ரெண்டுமே பாருங்க. இதெல்லாம் நல்லா சுருள்ற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். இங்கே ஒரு சேர் போட்டுமாம்மா.
சேர வேணாம் வேணாம், சேரை போட்டு எப்படி கிண்டி வேணாம்.
ஆ ஆ ம் போட்டுப்பா. பாருங்க, இது வந்து நல்லா இந்த மாதிரி பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா அப்படியே சுருண்டு வந்துடணும். வந்துருச்சுனாலே குடல் வந்து வாசம் வராது, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன். இதில் வந்து ரெண்டரை கரண்டி அளவுக்கு சேர்க்குறேன். ஒன்று
ராமர் சுருக்கணும் வேணுமா?
ரெண்டு
அது கேட்டுக்க. அப்புறம் பச்சை ப
ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கலாம். கலக்கிடுங்க.
தேங்காய் அரைச்சாச்சா?
அது அப்புறமா நம்ம இதை வாயில ஊற்றி பாருங்க, உங்களுக்கு காரம் போதுமானு. இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கிறேன். வாங்க பாருங்க, இது எல்லாமே தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, மல்லித்தூள் எல்லாமே போட்டு நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆறுனதுக்கப்புறம் மூணு தேங்காய் வச்சு நல்லா இதோட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா வச்சு தான் நம்ம குடலுக்கும் வைக்க போகிறோம், குழம்புக்கும் வைக்க போகிறோம். எடுத்துடலாமாம்மா? இப்போ பாருங்க, இப்போ நம்ம தேங்காய் வெங்காயம் எல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா?
ம்
இந்த நம்ம வெங்காயம் எல்லாம் வதக்குனதுக்கு மூணு தேங்காய் அளவுக்கு எடுத்தோம். இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரண்டியில், அதாவது குழம்பு வைக்கிற கரண்டியில் மூணு கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் ஊற்றிடலாம்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றலாங்கள அதுக்கு?
ஆமாம், ஊற்றணுமாம்மா, விசில் வரணும்ல, ஏன்னா தலைக்கறியெல்லாம் வேகணும்.
அதான்
அதனால இந்த அளவுக்கு கலந்து விடுங்க. மூளை வந்து ஃபைனலாக போட்டுக்கலாமா அப்புறமா? ஆ பாருங்க, இந்த திட்டத்துக்கு வச்சுக்கலாம். அப்போதான் விசில் வந்த உடனே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம்.
இது கரெக்டாக பத்து விசில் வரணும். பத்து விசில் வந்த உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா பத்து விசில் வந்த உடனே நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அந்த சைடு வச்சிருங்க. நம்ம வந்து இங்கேயே வச்சு சமைச்சுக்கலாம்டா, ஞாயிற்றுக்கிழமை. இப்போ எடுத்து பார்ப்போம் குடல் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருவோம். குடலும் நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இது நல்லா சுருக்குன்னு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தலையும் குடலும் ஒன்றா போட்டு செஞ்சாச்சு. இதுலேயுமே ஒரு இணுக்கு அளவுக்கு, அதாவது ஒரு அஞ்சு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை உருவி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்து எடுத்து வச்சிடலாம். பாருங்க, குடல் தலைக்கறி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்க. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்படியே இதை ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ம் எடுத்து வச்சிருவோம். நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்பிக்கங்க.
Thank you thank you
நீங்கள் ஏதாவது சொல்லணுமா? ஆ சொல்லிட்டேன் பாருங்க.
madam. Painting
இவர் தான் வந்து இந்த அம்மா வீடு எங்கள் வீடு எல்லாமே கட்டின மேஸ்திரி இவர் தான். நல்லா கட்டி கொடுத்தாரு. ஒன்றும் சும்மாலாம் சொல்லக்கூடாது. பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருந்தது. அது மாதிரி இன்ஜினியர் என் தம்பியோட ஃப்ரெண்டு தான் அவர். அவர் வந்து இந்த இன்ஜினியர், அவரும் இவரும் சேர்ந்து கட்டினாங்க. ரொம்ப நல்லா கட்டி கொடுத்தாங்க. இவர் வந்து பெயிண்டர். உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
Rajkumar.
Rajkumar. சரி, அப்புறம் நீங்கள் நிறைய வீட்டுக்கெல்லாம் போய் பெயிண்ட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ பெயிண்ட் பண்ணிடுறோம். நல்லபடியாக பெ பெயிண்டிங் பண்ணி கொடுத்தாருல குறைந்த செலவில் மிக நிரந்தரமான வீட்டு வேலைகள் அனைத்து வே- வேலைகளும் செய்து தரப்படும்.
ஆ, செய்து தரப்படும். அதனால நீங்கள் அவரோட Rajkumar Rajkumar அது மாதிரி மேஸ்திரி எல்லாரும் நம்பிக்கையானவங்க.
Rajkumar.
அது மாதிரி நம்ம Carpenter RAMAR RAMAR வந்து என் தம்பியோட ஃப்ரெண்டு. அவர் தான் வந்து நமக்கு full and full interior work எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. நான் எல்லாமே வீடு வந்து இன்னொரு நாள் வந்து ஹோம் டூர் போடுறேன் கண்டிப்பாக. அப்போ நீங்கள் சொல்லுங்கள் எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராமர் எல்லாமே எல்லாமே இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பண்ணி தருவாங்க. நான் அந்த ஏணி மாதிரி ஏறுறது இருந்தது இல்லையா, நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சேன். நிறைய பேர் அவர்கிட்ட வந்து கால் பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கால் பண்ணி அவர் செஞ்சு நீங்கள் கொரியரில் அமுச்சு விட்டீங்க இல்லையா, டிரான்ஸ்போர்ட்டில் அமுச்சு விட்டீங்க. நல்லா பண்ணி தருவார், நல்லா பண்ணி தருவார். நீங்கள் வேணும்னா வீட்டுக்கு கூப்பிட்டு கூட உங்களுக்கு வந்து இன்டீரியர் ஒர்க்லாம் வேணுனாலும் பண்ணி தருவாங்க. அதாவது உட்டு தேக்கில் தான் பண்ணணும்னு இல்லை, இந்த பிவிசி ஆ டபிள்யூ பிவிசி அதுலேயும் உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே பெயிண்டர், எல்லாருமே பெயிண்டர். இவரு வாங்க முன்னாடி. எங்கள் வீட்டு காரெல்லாம் ஏதாவது ஒன்று அடிபட்டுருச்சு அப்படின்னா இவரு தான் வந்து ஸ்ப்ரேலாம் பண்ணிட்டு அதை வந்து டிங்கரிங் ஒர்க்லாம் நல்லா பண்ணி பெயிண்ட்லாம் பண்ணி நல்லா செஞ்சு கொடுப்பாரு. அப்துல் லத்தீஃப் இவர் கேரளாலேருந்து வந்திருக்காரு, பாலக்காட்டுலேருந்து வந்திருக்காரு. இங்கேயே இருந்து தங்கி இருந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாரு. இவருமே நல்ல வேலை செய்வார். எல்லாருமே நல்லா நமக்கு அமைஞ்ச எல்லா மேஸ்திரி, அதுக்கப்புறம் இன்ஜினியர், Carpenter, பெயிண்டர், அதுக்கப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க்கில் வந்து நல்லா சுத்தமாக நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. உங்களுக்கும் வேணும்னா இவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். யாராவது ஒருத்தர் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அவங்க மூலியமா எல்லாம் வேணும்னா கூப்பிட்டுக்குங்க.
எங்களுக்கு இந்த விருந்து ஏற்பாடு படுத்தி கொடுத்த Erode Ammachi Samayal மேடம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன்.
இதுக்கெல்லாம் நன்றி வேண்டாம், இது என் மனசார நான் உங்களுக்கு செய்யறது.
ஆ.
ஃபர்ஸ்ட் வந்து இவங்களுக்கு நான் கறியெல்லாம் மட்டும்தான் வாங்கி கொடுக்கறதா.
மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆஹா அப்படியா, சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடணுமா? கண்டிப்பா பண்ணிருங்க.